வணக்கம் and welcome to Greens Mania channel. இது இயற்கையை நேசிப்பவர்களுக்காக. இன்றைக்கி வீடியோவில் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் codissia வில் நடக்கிற agri intex twenty twenty four தாங்க. இந்த எக்ஸ்போ பார்த்திங்கன்னா ஒரு ஏழு ஹாலில் சூப்பராக நடக்குது. அதுக்கப்புறம் ஓப்பன் ஏரியாவில் நர்சரி இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஏபிசி ஹாலில் வந்து அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான எக்யூப்மெண்ட்ஸு, டூல்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பம்ப்ஸு, ட்ரிப் இரிகேஷன், நிறைய மிஷினரிஸு, களை எடுக்கிறதுக்கான மிஷினரி, அப்புறம் பார்த்திங்கன்னா உரம் தெளிக்கிறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாமே வந்து இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயத்துலேருந்து பை ப்ராடக்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய மிஷினரிஸ் அதெல்லாம் செய்கிற கம்பெனிஸ் வந்து ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த எக்ஸ்போ விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வந்து கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஆயில் மேக் பண்ணோம் அப்படின்னா அந்த மாதிரியான மிஷினரிஸு, அப்புறம் தென்னை நார் ரிலேட்டடான அந்த மிஷினரிஸ் தயாரிக்கிற கம்பெனிஸ் வந்து இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஹால் தாங்க, ஜி ஹாலு. இதில் பார்த்திங்கன்னா மாடி தோட்டம், வீட்டு தோட்டம், அதுக்கு தேவையான எல்லா விதமான பொருட்களும் வந்து இங்கே அவைலபிளாக இருந்துச்சு. முக்கியமாக பார்த்திங்கன்னா நிறைய நாட்டு காய்கறி விதைகள் வந்து இங்கே கிடைக்கும். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கிருஷ்ணா சீட்ஸோட ஸ்டாலு. அதில் பார்த்திங்கன்னா அத்தனை வகையான காய்கறிகள், கீரைகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிழங்கு வகைகள், இந்த மாதிரி இஞ்சி, மஞ்சள் வகைகள், அதுக்கப்புறம் பாரம்பரிய கிழங்குகள், இந்த மாதிரி எல்லாமே வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் மீனமிலம், பஞ்சகவ்யம், இந்த மாதிரி ஐட்டம்ஸும் வந்து இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்கும். பார்த்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு தெரியும். ஆகாச கருடன் கிழங்கெல்லாம் வச்சுருக்காங்க. முடவாட்டுக்கால் கிழங்கு வச்சுருக்காங்க. ஏர் பொட்டேட்டோ இருக்குது. நிறைய பேருக்கு அது ஒரு ஆசையாக இருக்கும் ஏர் பொட்டேட்டோ வளர்க்குறதுக்கு. அப்புறம் எல்லா விதமான காய்கறி விதைகளும் வந்து இங்கே இருக்குங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா சீட்ஸ் அவங்களோட ஸ்டாலு. ரேரான சிறகு அவரை, மூக்குத்தி அவரை, அதுக்கப்புறம் நெய் மிளகாய், இந்த மாதிரி விதைகளும் வந்து இவங்ககிட்ட கிடைக்கும். அடுத்தது கவின் ஆர்கானிக்ஸ் அவங்களோட ஸ்டாலில் பார்த்திங்கன்னா கோவக்காய் கட்டிங், அப்புறம் மாயன் கீரை கட்டிங் எல்லாம் கிடச்சிது. இவங்ககிட்டயும் நிறைய வெரைட்டிஸ் வந்து சீட்ஸ் இருக்குது. பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான கிழங்கு வகைகள் வச்சுருக்காங்க. காய் வள்ளி கிழங்கு, இந்த மாதிரி குட்டி சுரை வந்து வச்சுருந்தாங்க. அதோட சீடு வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்தது ஜெயகவின் நேட்டிவ் சீட்ஸ் கரூர்லேருந்து அவங்களும் நிறைய வகை வகையான காய்கறி செடிகள், கீரை செடிகளோட விதைகளெல்லாம் வச்சுருக்காங்க.
கிண்ணாடி சுரை, பேய் சுரை, இந்த மாதிரி குடுவை சுரை, நாடார் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது அதெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது நேம்ஸு. மீன் அமிலம் வந்து வச்சுருக்காங்க. அடுத்து பிஎஸ்எல் என்டர்பிரைசஸ் இவங்களோட ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா க்ரோ பேக்ஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சுங்க. மாடி தோட்டத்துக்கு நம்ம விதைகளுக்கு முன்னாடியே நம்ம க்ரோ பேக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டால் இருந்துச்சு, டியூபர்ஸ் வாங்குகிற ஸ்டாலு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சுங்க, எப்படி என்னன்னு தெரில. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரப்பர் பாட்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அவங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த ஸ்டாலில் பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பான ப்ரைஸ்க்கு வந்து சீட் ட்ரேவும் பாட்ஸும் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. ஃபைவ் இன்ச் பாட் பார்த்திங்கன்னா நாலு பாட்டு ஐம்பது ரூபா அப்படின்னு சேல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ட்ரைன் செல் மேட் வந்து இங்கே அவைலபிளாக இருந்துச்சு. சீட் ட்ரே வந்து நல்ல ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக் வந்து நைன்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இவங்க பார்த்திங்கன்னா விதை தீவு பிரியாங்க. இவங்க ஒரு மரபு விதையை சேகரிக்கிற ஒருத்தர். சீட் ஐஸ்லாண்ட் பிரியான்னு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் யூடியூப்பில். நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா ஒரு பூச்சி உண்ணும் தாவரம். இது வந்து நர்சரி ஏரியாவில் இருந்த பிக்சர்ஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய செடி வகைகள் வந்து வச்சுருந்தாங்க. சக்லன்ஸு, கேக்டஸு, ரோஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பல வகை மரங்கள், மூலிகை செடிகள் எல்லாம் நிறையா இருந்துச்சு. பூச்செடிகள் பார்த்திங்கன்னா கண்ணை கவர்ற மாதிரி இருந்துச்சுங்க. அவ்வளோ பூச்செடி வெரைட்டிஸ் வந்து இருந்துச்சு. லாஸ்ட் டைம் விட இந்த டைம் வந்து கொஞ்சம் குறைவாக தான் ஸ்டால்ஸ் இருந்த மாதிரி இருந்துச்சு. தார்மிக் கார்டன்ஸ் எல்லாம் காணும், அவங்களாம் வரல. அப்புறம் ஒரு அட்ராக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா அடீனியம் தான். அது ஒரு ஸ்டால் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. ரோசஸ் பார்த்திங்கன்னா எப்படி தான் இப்படிலாம் வளர்க்குறாங்க, நமக்கு மட்டும் வளரவே மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா சத்யா பயோடெக் அவங்க வந்து ஃபுல்லாக நர்சரி ட்ரேயில் வந்து நாற்றுகள் ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. நாற்று விட தெரியாது அப்படிங்கிறவங்களாம் ரெடிமேட் அந்த மாதிரி வாங்கிட்டு போய் வச்சுக்கலாம். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் வெரைட்டிஸ் இந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை செடிகள் வச்சுருக்கிற ஒரு நர்சரி அவங்களோட ஸ்டால் இருந்துச்சு.
இதாங்க அந்த நான் சொன்ன ஸ்பெஷலான ஷாப்பு, ஜேஎஃப்ஆர் எக்ஸாட்டிக்ஸு. ஒரு பிக்கஸ்ட் அடீனியம் பிளான்ட் வந்து வச்சுருந்தாங்க டிஸ்பிளேக்கு. அதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அன்பிலீவபிளாக இருந்துச்சு. அது உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்வெசிக்கம், அரேபிக்கம் இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் இருந்துச்சு. இங்கே உட்காந்துருக்கிறது தான் அதோட ஓனருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பெரிய பெரிய அடினியமெல்லாம் எல்லாத்துக்குமே ப்ரைஸஸோடு வச்சுருந்தாங்க. ஃபிஃப்டீன் தௌசண்ட் அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு அடினியமும் பார்க்குறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது பாருங்கள், சிக்ஸ்டி தௌசண்ட் வச்சுருக்காங்க. பார்க்குறக்கே ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு டவர் ஷேப் மாதிரி இருக்குது. சேல்க்காக பார்த்தீங்கன்னா hundred rupees, one fifty rupees இந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சஸில் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் அடி அரேபிக்கம் எல்லாம் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. இவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சொமாலன்ஸ் பிளான்ட்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த ஒரு பிளான்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சொமாலன்ஸ் பிளான்ட்ஸ் தான். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்கிறாங்க. சொமாலன்ஸுங்கிறது வந்து ஒரு பெரிய மரமாக வளருங்க. என்ன சொல்கிறது, ஒரு ஃபிஃப்டீன் ஃபீட்ஸ் அந்த மாதிரியெல்லாம் வளரும். இது வந்து ஒரு கேக்டஸ் ஷாப்புங்க. இங்கே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் சொன்னாங்க. இந்த நெப்ராந்தஸ் மாதிரி அந்த பூச்சி உண்ணும் தாவரம் அது வந்து தௌசண்ட் ப்ளஸ் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து இருந்துச்சுங்க. உண்மையாகவே ரோசஸ் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எப்படி தான் இப்படி வளர்க்குறாங்க ஒன்றும் புரியல. ஸ்டால் டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டியிருக்கேன். அப்புறம் ஒரு சில அக்லோனிமா வெரைட்டிஸ், இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரூட் பிளான்ட்ஸு, நிறைய வகையான பிளான்ட்ஸ் வந்து இருந்துச்சுங்க. ட்ராகன் ஃப்ரூட் கட்டிங்கும் இருந்துச்சு இங்கே. இங்கே பார்த்திங்கன்னா அந்த மிளகு செடியெல்லாம் இருந்துச்சு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இது கொய்யா வெரைட்டி, காவேரி ஹைடெக் நர்சரி அவங்க வச்சுருந்தாங்க.
பிளான்ட்ஸ் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து பெரிய பெரிய பிளான்ட்ஸையே கொரியரில் வந்து சென்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சக்குலண்ட் வெரைட்டிஸ்ங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய ரோசஸ்ஸு, இந்த வாட்டரு can அது வச்சுருக்காங்க. இது வந்து வாட்டர் பிளான்ட்ஸு கொஞ்சம் வச்சுருக்காங்க. இங்கேயும் கொஞ்சம் சீட்ஸ்லாம் இருந்துச்சுங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஹைப்ரிட் மாதிரி இருந்துச்சு. இங்கே அரேபிக்கம், போகன்வில்லா அந்த மாதிரிலாம். அடுத்தது இந்த ஸ்டாலில் பார்த்திங்கன்னா நிறைய வகையான மூலிகை செடிகள் இருந்துச்சுங்க. முப்பது ரூபாய்க்கு மூலிகை செடிகள் நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. உங்களுக்கு தேவைன்னா போய் கண்டிப்பாக போய் வாங்குங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம். நம்ம வீட்டில் மூலிகை செடிகள் வளர்த்துனோம்னாவே நம்ம அந்த காற்று படும்போதே நம்மளுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வந்து மூலிகை செடிகள் வளங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கொடம்புளி மாதிரியான டிஃப்ரெண்ட்டான பிளான்ட்ஸும் இருந்துச்சு. அரச மரமெல்லாம் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஜி எயிட் நர்சரி அவங்களோட தான் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. தவசிக்கீரை வந்து இங்கே அவைலபிளாக இருந்துச்சுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஈசா அவங்களோட ஒரு நர்சரி வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் ஜெர்பரா அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஜி ஹாலில் கொஞ்சம் பார்க்காம விட்டுருந்தோம், அதையே வந்து காட்டுறேன் பாருங்கள். நொய்யல் அவங்க வந்து இந்த மாதிரி காயர் மேட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. கவர்மெண்ட்டு ஸ்டால்ஸுங்க இதெல்லாம். நம்ம வந்து நம்மளோட இடம் சும்மா இருந்துச்சுன்னா அதில் ஏதாச்சும் பயிர் பண்ணுறதுக்காக ஒரு சில விஷயங்கள் கைட் பண்ணுவாங்க. தோட்டக்கலைத்துறை அவங்களோட ஸ்டால்ஸு. இங்கே பார்த்திங்கன்னா பால் கறக்கிற மிஷின் வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கோசாலை அவங்க நாச்சாஸ் அவங்களோட மாடு எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆடு வளர்ப்புக்கான கொட்டில் எப்படி போடுறது அந்த மாதிரி ஒரு விஷயம், இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள் நடக்கும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதை பற்றி வேணாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இவங்க பார்த்திங்கன்னா சக்கப்போடு சேனல் அவங்க. இவங்ககிட்டையும் நம்ம ஒரு ஹாய் சொல்லிவிட்டு பார்த்தோம். நிறைய வகையான வாழைகளெல்லாம் வந்து டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. வாழையிலேருந்து தயாரிக்கக்கூடிய நிறைய பை ப்ராடக்ட்ஸ் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை, அந்த மாதிரி விஷயங்களும் இருந்துச்சு. இந்த மாதிரி ஹேண்ட்பேக்ஸும் அவைலபிளாக இருந்துச்சுங்க. எல்லா வருஷமும் பார்த்திங்கன்னா சர்ப்ரைஸ் அவங்களோட ஸ்டால் வந்து கண்டிப்பாக இருக்கும். அவங்களோட ஸ்டாலும் இருந்துச்சு. வேயிங் மிஷின்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சுங்க. இதுலேயே ரெண்டு மூணு ஸ்டால் இருந்துச்சு இதே மாதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் விசிட் பண்ணி பாருங்கள். இயற்கையை பார்த்து ரசிக்கவும், கார்டனிங் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தெரிஞ்சுக்கவும் Greens mania channel subscribe பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Happy gardening. Bye.